ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தேவதேவே ஜனார்த்தனே மகிமானோக்கிய அதீமானஹ ததாஸ்மின் சூக்தகே மம யாவான் ஹி பகவான் காலஹ கலாகாஷ்டாதி லக்ஷணஹ தாவதானைவ சக்னோமி வக்தும் சூக்த குணானஹம். தெரிவிக்கிறார், நட்சத்திராணி யத்வா வியோம்னி, எப்படி ஆகாசத்திலே நட்சத்திரம் உண்டோ, எப்படி பெரிய ஜலதியான பாரதியிலே சமுத்திரத்திலே ரத்தனங்கள் எல்லாம் உண்டோ, எப்படி பூமியிலே தானும் பல பல போகங்கள் உண்டோ, எப்படி பூமியிலே சுரத்ருமங்கள் நிறைய போகங்களை அள்ளி கொடுக்கிறார்களோ, மகிமானஹா யதா கோஷு, எப்படி தேனுக்கள் அத்தனை தாங்கள் வருஷிக்கின்றனவோ, தேஜாம்சி பிராமணே யதா, பிராமணனிடத்தில் எப்படி தேஜஸ் இருக்கிறதோ, என் பர்த்தா யதானந்தா குணா திவ்யாகா தேவதேவே ஜனார்தனே, என் பர்த்தாவான ஜனார்தனிடத்திலே அழிக்க முடியாத குணங்கள் எப்படி சேர்ந்திருக்கின்றனவோ, அதே போல பகவான் காலஹா கலாகாஷ்டாதி லட்சணா, இந்த ஸ்ரீசூக்தத்தை விட்டு பெருமைகளை பிரிக்கவே முடியாது. ஆகாசத்தை விட்டு நட்சத்திரம் பிரிந்தால், சூரியனை விட்டு ஒளி பிறந்தால், என் பர்த்தாவை விட்டு கல்யாண குணங்கள் பிரிந்தால், பிராமணன் வேதாத்தியனம் பண்ணன விட்டு தேஜஸ் பிரிந்தால், ஸ்ரீசூக்தத்தை விட்டு வைபவங்கள் பிரியும். அவைகளும் பிரிய போறது கிடையாது, இவையும் பிரிய போவது கிடையாது. கடைசியா தெரிவிக்கிறார், கலாகாஷ்டாதி லட்சணா, எத்தனை கோடி ஆண்டுகள் செல்லட்டும், எத்தனை நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதரும், எத்தனை ஆண்டுகள் போனாலும் தாவதானைவ சக்னோமி வக்தும் சூக்த குணானுபவம், இந்த ஸ்ரீசூக்தத்தினுடைய பெருமையை என்னால் சொல்லி தலை கட்ட முடியாது. தைஷா வேதவிதாம் நிஷ்டா தைஷா தந்திரவிதாம் கதிகி மாம் பிரபத்யேத சததம் சூக்தேனானேன மாணவஹ. இந்த மனுஷங்கிறவன் பண்ண வேண்டியது என்ன? இந்த ஸ்ரீசூக்தத்தை சொல்லி என் முன்னாடி வந்து நின்று பிரார்த்திக்க வேணும். என்னன்னு சொல்லிக்கணும் தெரியுமா? பிராத்திகூல்யம் பரித்தியக்தம், உனக்கும் உன் மணவாளனுக்கு பிடிக்காத எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஆனுகூல்யஞ்ச சம்சிருத்தம், உனக்கும் உன் மணவாளனுக்கும் பிடிக்கக்கூடிய எல்லாவற்றையும் வேணும் என்று தெரிவித்தேன். மயா சர்வேஷு பூதேஷு யதாசக்தி யதாமதி, ஆனுகூல்யத்தையும் பிராத்திகூல்யத்தையும் சமமாக நினைத்து பிரதிகூலர்களை துறந்து ஆனுகூல்யத்தை பூதராசிகள் அத்தனை பேரிடத்திலையும் காட்டுவேன். ஏ தேவி, என்னிடத்துல நீ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற கர்ம ஞான பக்தி யோகங்கள் கிடையாது. உபாயாக சோதிதாக சாஸ்திரை நமே ஸ்யுகு தாரகாஸ்திரயாக, இந்த சம்சாரத்தை தாண்டி விக்கிற மூன்று கர்ம ஞான பக்திகள் என்னிடத்துல இல்லை. பின் என்ன வேணும் தெரியுமா? அத்தஹ அகம் அனுபாயத்வாத் கிருபணஹ அகிஞ்சனஹ அகதிகி, எனக்கு வேறு உபாயம் இல்லை உன் திருவடிகளை தவிர வேறு. நானோ கிருபணன், ஒண்ணு கைமுதலத்தவனாக இருக்கிறேன். அகிஞ்சனஹ கைமுதல் இல்லை. ந தர்மனிஷ்டோஸ்மி ந ஆத்மவேதீன பக்திமாந்த சரணாரவிந்தே அகிஞ்சனஹ அகதிகி, நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உண்ண விட்டொன்றும் ஆற்ற கெற்கின்றிலேன். அரவினடை அம்மானே சேர்த்து தாமரை சென்னலூடு மலர் சிரீவர மங்களநகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன், இங்கே என் கையில இனி ஒண்ணுமே கிடையாது. அழகா தெரிவித்தாரே சுவாமி வேதாந்த தேசிகனார். அகம் மத் ரக்ஷணபரோ மத் ரக்ஷண பலன் ததா ஸ்ரீபதேரேவ இத்யாத்மான நிக்ஷிபே புதஹா ந மம. இது எதுவும் என்னிடத்தில் இனி கிடையாது. ஸ்ரீபதேரேவ, உன் திருவடிதான் ரட்சகமாக போவதே தவிர நம்மிடத்திலே கிடையாது. சுவாமி ஸ்வதேஷம் சுவசம் ஸ்வபரத்வேன நிர்பரம் ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம் ஸ்வஸ்மின்னசி மாம் ஸ்வயம் என்று பிராட்டி திருமுன்பே நின்று என் கையில ஒண்ணும் இல்லை. குளித்து மூன் தரளையோம்பும் குறிகொள் அந்தனவதன்ன ஒளித்திட்டேன், என்கணில்லை நின்களும் பத்தனல்லேன், கழிப்பதன் கொண்டு நம்பி கடல் மண்ணா கதறுகின்றேன், என்னிடத்துல இனி ஒண்ணுமில்லை. அகிஞ்சனன் ஆகத்தின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிக்கணும். நின்னு என்ன பிரார்த்திக்கணும் தெரியுமா? நீயே புருஷகார பூத்தையாக இருந்து, நீயே அவனுக்கு உபாயமாக இருந்து அவன் திருவடிகளிலே என்னை சேர்த்து விடுவாய்னு பிரார்த்தித்தால் நானும் கொடுக்கிறேன். இது ஸ்ரீசூக்தத்தினுடைய முக்கியமான அபிப்பிராயம் என்ன தானும் பிராட்டி தெரிவிக்கிறாள்ங்கிறது பூர்வர்களுடைய நிர்வாகம். இந்த காட்டின பிராட்டியினுடைய திருவடிகளுக்கு முதற்கண் நாம பல்லாண்டு பாடியே ஆக வேணும். இதுதான் இன்னைக்கு சொல்றோம். பெருமாள் இப்படி கை வச்சிருக்கார், யாரை கண்டு பயப்படாதே, உன் பாபங்களை கண்டு பயப்படாதே. அகம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சா, எள்ளளவும் பயப்பட வேண்டாம்ங்கிறா பெருமாள். சுத்தின்னு தாயார் சன்னதி போனோம்னா அவளும் இப்படி கை வச்சிருக்கா, இவ எதுக்காக கை வச்சிருக்கா, அவரை தான் இப்படி வச்சிருக்கார், உன் பாவங்களை கண்டு பயப்படாதேங்கிறார். இவளும் கை வச்சிருக்காளே எதுக்குன்னார். இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அவரை கண்டு பயப்படாதேன்னு அவ கை வச்சிருக்காளாம். இப்படி அவர் சொல்லிட்டே இருப்பாருன்னா, ஆனா அவர் என்ன பண்ணுவார்னு தெரியாது. ஒண்ணுமில்லாத குகன் வாரி எடுத்து மடியில வச்சுப்பார். அத்தனை வைபவம் இருக்கிற பரதாழ்வான் சரணாகதி பண்ணாலும் வரமாட்டேன்னு சொல்லிடுவார். இதைத்தான் நானும் பரதாழ்வான் பக்கலிலும் ஸ்ரீ குகப்பெருமாள் பக்கலிலும் காணலாம்னு தெரிவித்தார் பிள்ளை உலகாரியன். சேர்த்துண்டாலும் சேர்த்துவன் எவ்வளவு தாழ்ந்தவனையும், தள்ளி விட்டாலும் தள்ளிடுவன் எவ்வளவு உயர்ந்தவனையும். இந்த சுவாதந்திரியம் ஒன்னாலே அடக்க போகாது. நான் என்ன பண்ணி கொடுப்பேன் தெரியுமா? அந்த சுவாதந்திரத்தை அடக்கி உனக்கு ஏற்றவனாக ஆக்கி கொடுக்கிறேன், பயப்படாதே. ஆக பாவங்களை கண்டு பயப்படாதே, பகவான் கை வச்சிருக்கான். அவன் சுவாதந்திரத்தை கண்டு செருக்க கண்டு பயப்படாதே, பிராட்டி கை வச்சிருக்கான். நமக்கு எந்த கை முக்கியம் தெரியுமா? பாவங்களை கண்டு பயப்படாதேங்கிறது அப்புறம். முதல்ல கிட்டக்க போனான்னா பாவத்தை நடத்துல அப்புறம் போய் சேரா. இந்த போகிறதுக்கே பிராட்டியினுடைய கை வேண்டாமா? அதனாலதான் இன்னைக்கும் ஜனகன் அற்புதமா தெரிவித்தான், பாணிம் கிருஹீஸ்வ பாணினா, பிராட்டியினுடைய கையை உன் கையாலே பிடி. இயம் சீதா மம சுதா சகதர்ம சரீதவ பிரதீட்சையேனாம் பத்ரந்தே பாணிம் கிருஹீஸ்வ பாணினா, இவள் கைய உன் கையாலே பிடினா. பெரியவாச்சான் உடனே தெரிவித்தார், ஏன் உன் கையால இவள் கைய பிடின்னு அவன் கைய முதல்ல சொல்லிருக்கலாம் இல்லையா? அது என்ன கையை கையாலே பிடி, இவ கைய முன்னாடி சொல்லி அவன் கையை பின்னாடி சொன்னானா ஜனகன். எதனாலேன்னா இது செந்தாமரை கை, அது தாமரை கை. அணிமிகு தாமரை கையை எந்தோ அடிச்சியோம் தலைமிசனி அணியாய். சுபாஷன் அவன் கை வெறும் கை, தாமரை கை, இவ கை செந்தாமரை கையொல்லியோ. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பார். தாமரக்கை பாவங்களை கண்டு பயப்படாதேன்னு சொல்லும், செந்தாமரக்கை அவனை கண்டு பயப்படாதேன்னு சொல்லும். ஆக அந்த தாயாருடைய திருவடிகளை நாமும் பத்த வேணும். பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூபகுண விபவ ஐஸ்வர்யசீலா ஜனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயன் தேவீம் நித்யான பாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திமகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரணஹ. ஒன்னு என்னிடத்துல இல்லை, எதுவும் கைமுதலத்தவனான் அடியேன் சரணமகம் பிரபத்தியே. ஒன்னுமத்த நான் உன் திருவடிகளை பத்துகிறேன். முதல்ல தாயார பத்தணும். அவ எப்படி இருக்காள்னு சாதிக்கிறார் கத்தியத்தினுடைய ஆரம்பத்திலே. பகவன் நாராயண அபிமத அனுரூப.
பகவான் நாராயணன் அவனுக்கு அபிமதமா அனுரூபமா இருக்கலாம். அனுரூபம்னா அழகுக்கு ஏற்ற அழகுன்னு அர்த்தம், அபிமதம்னா கருத்துக்கு ஏற்ற கருத்துன்னு அர்த்தம். ரெண்டும் இருக்கிறது தம்பதிகளிடத்துல ரொம்ப துர்லபம். அவனுக்கு ஏத்தாப்புல இவர் இருந்துருவாள், அவர் சிவப்பா இருந்தா இவ சிவப்பா இருந்துருவோ, ஒசரமா இருந்தா ஒசரமா இருந்துருவோ, அதெல்லாம் தெரியா இருக்கும். அதுக்கு அனுரூப தாம்பத்தியம். ஆனா கட்டம் என்னன்னா, அது வடக்க பார்த்தா இது தெற்க பார்க்கும், இது கிழக்க பார்த்தா அது மேற்க பார்க்கும். இந்த மாதிரி இருந்துட்டுனா அது அனுரூப தாம்பத்தியம், அபிமத தாம்பத்தியம் இல்லை. சில பேர் அவர் ஒசரமா இருப்பார், இவ குள்ளமா இருப்போ, அவர் சகப்பா இருப்பார், இவ கருப்பா இருப்போ, அனுரூப தாம்பத்தியம் இல்லை. ஆனா அவர் நினைச்சதை இவ பண்றா, இவ நினைச்சதை அவ பண்றா. அப்ப அபிமத தாம்பத்தியம். இந்த ரெண்டு பேருக்கு என்ன ஏத்தம் தெரியுமா? அபிமத அனுரூப தாம்பத்தியம். அழுகலேயும் அழகிலேயும் அவனுக்கு நிகர் அவள்தான். தான் துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகீம் தஞ்சையம் அசிதேக்ஷணா ருக்மிண்யர்கதி நாபரா. அழகா தெரிவித்தார் ஸ்ரீமத் பாகவதத்திலே. கண்ணனுக்கு ருக்மிணி தான், ருக்மிணிக்கு கண்ணன் தான், ராமனுக்கு சீதை தான், சீதைக்கு ராமன் தான். எதே போலன்னா ஸ்ரீ ரங்கநாச்சியாருக்கு ஸ்ரீ ரங்கநாயகன் தான், ஸ்ரீ ரங்கநாதனுக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியார் தான், அலர்மேல் மங்க தாயாருக்கு திருவேங்கடமுடையான் தான், திருவேங்கடமுடையானுக்கு அலர்மேல் மங்க தாயார் தான், பெருந்தேவி தாயாருக்கு பேரருளாளன் தேவப்பெருமாள் தான், தேவப்பெருமாளுக்கு பெருந்தேவி தாயார் தான், எதிரி எதிராஜ நாச்சியாருக்கு எதிராஜ சம்பத்குமாரன் தான், எதிராஜ சம்பத்குமாரனுக்கு எதிரி எதிராஜ நாச்சியார் தான். எல்லாத்துக்கு மேலே நம்ம ருக்மிணி பிராட்டிக்கு நம்ம பார்த்த சாரதி கண்ணன் தான், நம்ம பார்த்த சாரதிக்கு நம்முடைய ருக்மிணி பிராட்டி தான். இந்த ரெண்டு பேரைத்தான் திவ்ய தம்பதிகள் திவ்ய தம்பதிகள்னு கொண்டாடுறோம். அந்த தம்பதிகளுடைய திருவடிகளிலே அச்சஞ்சலமான பக்தி பிரணாமங்களோட ஸ்ரீமன் நாராயண பாதாரவிந்த யுகலம் சரணமகம் பிரபத்யே என நீண்ட சரணாகதி இவன் அனுஷ்டிக்கிறான். அவளை புருஷகார பூதையாக கொண்டு பெருமானத்தானும் திருவடி தொழுகிறான். அவர் எப்படி இருக்கார்? ஸ்ரீமன் நாராயணனாக, ஜெகத்காரண பூதனாக, புண்டரீகாட்சனாக, வேதங்களாலே ஓதப்படுபவனாக, ஏக தெய்வமாக, தனக்கு ஒத்தாரும் மிக்காரும் இல்லாதவனாக, பிராட்டிய தனக்கு அடங்கினவளாக, தனக்கு பத்னியாக, தனக்கு சொரூப நிரூபக தர்மமாக, நிரூபித சொரூப விசேஷணமாக, அடியார்கள் எல்லாருக்கும் தலைவியாக, தன்னை வழங்குபவளாக கொண்டிருக்கிறான் பெரிய பெருமாள். அந்த பிராட்டிய புருஷகார பூதையாக பற்றி அவனை உபாயமாக பற்றி திருவடி தொழுதால் மோட்சலாபம் நிச்சயம் என்பது ஸ்ரீசூக்தத்தினுடைய முக்கியமான அபிப்பிராயம். இது இத்தனை சேர்த்து தான் நம்மாழ்வார் தன் ஸ்ரீசூக்தியிலே அமைத்தார். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழும் நில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இந்த உயர்ந்த அர்த்தத்தை காட்டின நம்மாழ்வாருடைய திருவடிகளுக்கும் அவசியம் பல்லாண்டு பாடி, நாச்சியாரும் பகவானுமான திவ்ய தம்பதிகள் அவர்களுக்கும் பல்லாண்டு பாடணும். எல்லாத்துக்கும் மேலே இதை கேட்டு வச்சானே ஒரு இந்திரன், இவன் கேட்காது இருந்திருந்தா இத்தனை அர்த்தங்களையும் கொடுத்துருக்கிறாளா? இந்த கேட்ட அத்தனை தேவர்களுக்கும் பல்லாண்டு பாடி, காட்டின ஸ்ரீதேவி நாச்சியார் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி, வியாக்கியானம் அருளி செய்தார்களே நலந்துகள் நாராயண ஜீயர் முதலான பெரியோர்கள், அவர்கள் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி, எல்லா வியாக்கியானத்தையும் சேர்த்து தமிழ்படுத்தி நிறைய பிரமாணங்களை காட்டி கொடுத்த புத்தூர் கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அவர் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி, ஏதோ இது நாழியா இருந்தாலும் 2 மணி நாழியானாலும் 2.5 மணி நாழியானாலும் எத்தனை நாழியானாலும் பொறுமையோடு வந்து கேட்டுட்டு இருந்தா உங்க பொறுமைக்கும் பல்லாண்டு பாடி அடியோமோடும் நின்னோடும் திருவின்னி ஆயிரம் பல்லாண்டுன்னு சொல்லி இங்கே வந்திருந்து நடத்தி கொடுத்த வித்வான்கள் என்ன, பக்தர்கள் என்ன, பாகவதோத்தமர்கள் என்ன, அடியார்கள் எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்குமே எல்லோருமே திருவருள் பெற்று இன்புத்திருக்க வேண்டும் பிரார்த்தித்து இங்கே நடத்துற இந்த ஜெயின் அறக்கட்டளையார் அவர்களுடைய பகவத பாகவத ஆச்சாரிய கைங்கரியம் இதை மத்த எதற்காகவும் விடுறதில்லை. நீங்க எதுக்கு வேணும்னாலும் உபயோகப்படுத்திங்கோ, சத்விஷயமா இருந்தா கொடுக்கிறோம்னு சொல்லி வச்சிருக்கார். இது சொல்லியிருக்கிறத நாம உபயோகப்படுத்திக்கணும். அவசியம் காலம் வரும்போது அதை செய்யணுங்கிற அவர்களிடத்திலே பிரார்த்தித்து மேல மேல அவர்கள் கைங்கரியமும் வளரணும் வளரணும் பிரார்த்தித்து அமைகிறேன். க்ஷமிப்புகிறார்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.